வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். TNPSC எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் சிம்பிளிஃபிகேஷன் என்ற டாப்பிக்கில் ஏற்கனவே ஒரு மூணு வீடியோ பார்த்துருக்குறேங்க. இன்றைக்கி ஒரு வீடியோவில் ஒரு 30 ப்ராப்ளத்தை பார்க்கலாம். மொதல் சம் என்னன்னா, a cube by a minus b plus b cube by b minus ஏன்னு இருக்குது. இது நம்ம வசதிக்காக நம்ம எப்படி எழுதலாம்னா, a cube by a minus b, இந்த பி மைனஸ் ஏலேருந்து ஒரு மைனஸ் வெளியே எடுத்துட்டோங்கன்னா b cube by a minus பின்னு வரும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் a cube minus b cube divided by a minus b வரும். ஏன்னா டினாமினேட்டரில் ஒரே வேல்யூ இருக்குது, அந்த ஒரே வேல்யூ எடுத்துக்கலாம். So a cube minus b கியூப்ன்றதை வந்து a minus b into a square plus ab plus b ஸ்கொயர்னு எழுதலாம். பை ஏ மைனஸ் பின்னு வரும். ஸோ இந்த ஏ மைனஸ் பியும் ஏ மைனஸ் பியும் கேன்சல் ஆயிரும். நமக்கு ரிமைனிங் டேர்ம் வந்து a square plus ab plus b ஸ்கொயர்னு வரும். So answer A. Next problem. Next problem என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 128இல் 4.59 into 1.8 by 3.6 plus 5.4 of 1 by 9 minus 1 by 5னு கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ராப்ளத்தை நம்ம போர்ட் மாஸ் ரூலை பயன்படுத்தி தான் நம்ம செய்ய போகிறோங்க. ஸோ இந்த ப்ராப்ளத்தை என்ன பண்ணலாம்னா, 4.59 into 1.8 by division இருக்கிறதுனால பை போட்டுக்கலாம். 3 into 6, 3 into 6 plus 5.4 into 1 by 9 minus 1 by 5னு எழுதலாம். மைனஸ். ஸோ இது சிம்பிளிஃபை பண்ணால் ஒன் டைம் வரும், இங்கே கீழே டூ டைம்ஸ் வரும். ஸோ 4.59 இன்ட்டு 1 பை 2ன்னு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் என்ன வரும்னா, இங்கே ஒரு 9 9.6ன்னு வரும் இந்த இடத்துல. ஸோ நமக்கு ரிமைனிங் டைம் என்ன வரும்? 4.59 by 2 plus 0.6 minus 1 by 2ன்னு வரும். ஸோ ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு புள்ளி ஃபைவ்ல டூ டைம்ஸ் வரும். ரிமைனிங் ஒன் 19, ஒன்பது ரெண்டு 18, மீதி ஒன்று, ஐ ரெண்டு 10. இதை வந்து 0.5னு நம்ம எழுதிக்கலாம்.
சாரி, இது 5. ஸோ 0.2ன்னு எழுதிக்கலாம். ஸோ நமக்கு என்ன வரும்? 2.295 plus 0.6 minus 0.2. So என்ன வரும் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில்? 2.295, 0.6இல் 0.2 போச்சுன்னா 0.4. ஸோ நமக்கு ஆன்சர் என்ன வரும்? 2.695 வரும் answer. So answer C. Next problem. Next problem, 45 into question mark equal to 25% of 900ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அந்த கொஸ்டின் மார்க்கு பதிலாக நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். So x equal to 25% of 900னா இந்த ரெண்டு சைபரை கேன்சல் பண்ணிவிட்டு 9 இன்ட்டு 25 போட்டோம்னா என்ன வரும்? 25 இன்ட்டு 9 அப்படியே வச்சுக்கலாம். 25 இன்ட்டு 9 பை இந்த 45 வந்து மல்டிப்ளிகேஷன் இருக்குது, அந்த பக்கம் வந்துச்சுன்னா டிவிஷனாக மாறும். 45. So 1 9 is 9, 5 nines are 45, 1 5 is 5, 5 fives are 25. So x is equal to 5. So answer C. Next problem, the value of 9999, sorry, 999, 995 by 999 into 999 இது கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி, அதாவது இங்கேயும் 999, இங்கேயும் 999, இங்கேயும் 999 இப்படி வந்துச்சுன்னா இங்கே கீழே இருக்கிற டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய வேல்யூவில் ஒன்று செப்பரேட் பண்ணிக்கோங்க. 999ல ஒன்று செப்பரேட் பண்ணால் 998ன்னு வரும். இங்கே செப்பரேட் பண்ண வேல்யூ மேலே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணால் 996ன்னு வரும். ஸோ இதுதான் answer. So answer B. Next question, if 4x plus 5y equal to 83 and 3x by 2y equal to 21 by 22, then y minus x என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து y minus x ஓட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம செகண்ட் ஈக்குவேஷன் பாருங்க. ஓர் மூ மூணு, ஏழு மூ 21, ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு 11 டைம் வரும். So x by y equal to 7 by 11. இப்போ எக்ஸுக்காக 7உம் ஒய்க்காக 11உம் இந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் போட்டு பாருங்க. ஈக்குவேஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸுக்காக 7உம் ஒய்க்காக 11 எடுத்துக்கலாம். ஸோ எக்ஸுக்காக 7 போட்டுங்கன்னா 4 7 28, ஒய்க்காக 11 போட்டிங்கன்னா ஐ 11 55. ஸோ 55 28 ஆட் பண்ணோம்னா 83 வருது. ஸோ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணுது. ஸோ எக்ஸோட வேல்யூ வந்து 7, ஒய்யோட வேல்யூ வந்து 11. ஸோ ஒய் மைனஸ் எக்ஸ்னா 11 minus 7. So 11 minus 7 என்ன வரும்? 4. So answer B.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அதாவது the value of 1 by root 9 minus root 8 minus 1 by root 8 minus root 9 plus 1 by root 9 minus root 6 minus 1 by root 6 minus root 5 plus 1 by root 5 minus root 4னு இருக்கு. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் இந்த வேல்யூ மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம சிம்பிளிஃபை பண்ணி பார்க்கலாம். 1 by root 9 minus root 8, மேலேயும் கீழே இதனுடைய காஞ்சுகேட்டால் மல்டிப்ளை பண்ணலாம். என்ன வரும்? Root 9 plus root 8 by root 9 plus root 8. So என்ன வரும்? நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் ஒன் இன்ட்டு இது அப்படி வரும். So root 9 plus root 8 by இது a minus b, a plus பின்னு இருக்குது. So a square minus b ஸ்கொயர்னா 9 minus 8, so 1. So என்ன வருது? Root 9 plus root 8. So கீழே இருக்கிறதுனுடைய சைனை மாற்றி நம்ம மேலே போட்டோம்னா அந்த ஒவ்வொரு ஃப்ராக்ஷனுக்கும் நமக்கு வந்துடும். ஸோ என்ன வரும்? இது இரேஸ் பண்ணிடலாம். இரேஸ் பண்ணிட்டோம்னா இந்த ஸ்டெப்பில் பாருங்க, equal to root 9 plus root 8 minus root 8 plus root 7 வரும். அப்போ ரூட் எயிட்டு இந்த மைனஸ் அதுக்கும் வந்துடும். அடுத்த டேமுக்கும் மைனஸ் வரும், root 7. Next root 7 plus root 6 வரும். இங்கே வெளியே ப்ளஸ் தான் இருக்குது. ஸோ அப்படி போட்டுக்கலாம். So root 7 plus root 6. Next ஸ்டெம்மில் root six plus root ஃபைவ்னு இருக்குது. ரெண்டுத்துக்கும் வெளியே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் வந்துடும். ஸோ இதுவும் மைனஸு, ரூட் ஃபைவும் மைனஸு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் plus root 5 plus root 4 வரும். ஸோ என்னென்ன கேன்சல் பண்ணணும்? இந்த ரூட் எயிட்டும் ரூட் எயிட்டு கேன்சல் ஆகும். Root 7, root 7 plus root 6 minus root 6 minus root 5 plus root 5. So நமக்கு நிற்கக்கூடிய டேர்ம்ஸ் வந்து root 9 plus root 4 நிற்கி. ஸோ ரூட் நைனோட வேல்யூ வந்து த்ரீ, ரூட் ஃபோரோட வேல்யூ வந்து two. So 3 plus 2 is 5. So answer 5, answer B, D. Next question. Next question என்ன கொடுத்துருக்காங்கன்னா 63% of 3 4 by 7 கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ 63%ன்றது 63 by 100 into ஆஃப்னா இன்ட்டு 3 4 பை செவன்னா இது ஒரு மிக்சடு ஃப்ராக்ஷனாக இருக்குது. இது ஒரு இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக பார்த்தோன்னா 3 sevens are 21, 21 plus ஃபோர்னா 25, 25 by 7. So 1 7 is 7, 9 sevens are 63, 125 is 25. So four times வரும். So 9 by 4. So 9 by ஃபோர்னா 9 by 4, 9 by ஃபோர்னா நைனில் ஃபோர் வந்து டூ டைம்ஸ் வரும். மீதி ரிமைனிங் வந்து ஒன்று, ஒன்றுனா 10, 10 ரெண்டு டைமு.